Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் டேஸ்டியான ஹெல்த்தியான அதுவும் திருநெல்வேலி ஸ்பெஷலான சாளை மீன் அவியல் தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு சாலை மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சில ஏரியாவில் சாலை மீனுடைய தலைப்பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. நாங்கள் கட் பண்ண மாட்டோம். உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணணும்னு தோணுதோ அதை மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் நீக்கி ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு பச்சை மிளகாவுடைய காரம் மட்டும்தான், அதனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு எனக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கிடலாம். சீரகத்தை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அதனுடைய வாசம் ரொம்பவே அவசியம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. ஒருவேளை காணலை அப்படின்னா நம்ம ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் கூட சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே நல்ல புளியை கெட்டியாக கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு பழைய புளி தான் சேர்த்துருக்கிறேன். இந்த ரெசிபிக்கு பழைய புளியை சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பழைய புளி இல்லாத பட்சத்தில் நீங்கள் புது புளியை கரைச்சி கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ஒரு வாரம் இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டும் போகாது. இப்போ ஒரு ஆட்டை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு புளிப்புலாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு கொதி வர விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அப்புறம் அடுத்த கொதி வந்ததுக்கப்புறமா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் அடுப்புலேயே அப்படியே போட்டுருங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் மண்பானையில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது ஒரு வாரம் ஆனாலும் நீங்கள் கரண்டியை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா கொதிக்க வச்சு, அதாவது சூடுபடுத்தி வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், நம்மளுக்கு கெட்டும் போகாது. இது வந்து நம்ம வெயில் நேரத்தில் பழைய கஞ்சி சாப்பிடுவோம் பாருங்க, அதாவது பழைய சாதம் தயிர் ஊற்றி போட்டு அதுக்கு வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை போடுறதா இருந்தால் கூட அந்த சமயத்தில் இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க. அதுலேயுமே நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக முக்கியமாக குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாளை மீன் அவியல் செஞ்சு கொடுங்க. கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, படிக்கிற குழந்தைங்களுக்கு ஞாபக சக்திக்கு வந்து இந்த சாளை மீன் ரொம்பவே நல்லது. அதுவும் இந்த சாளை மீனை இதை மாதிரி அவியல் செஞ்சு சாப்பிடும் போதுல உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறதுனால அது இன்னுமே நம்மளுக்கு அதிகமான சத்தை கொடுக்கும். இப்போ நல்லா கொதி வந்து இந்த அளவுக்கு ஆயிருக்கு பாருங்க. இப்போ தீயை நல்லா கம்மி பண்ணி ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் அடுப்புலேயே போட்டுருங்க. அப்பப்போ லைட்டாக இதை மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான புளி மீன் அவியல் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு பாருங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க.
அப்படி சாளை மீன் அவியல் செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.